புரட்சித் தலைவர் கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா என்ன திருவிழா தெரியுங்களா? அது இவங்கெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. லலிதாங்கிறது யார் தெரியுங்களா? அவங்க தான் புரட்சி தலைவி அம்மா. மாட்டுக்கார வேலை என்ன பண்ணுவார், தன்னுடைய வேற கேஸுக்காக வக்கீல வி கே ராமசாமி பார்க்க வீட்டுக்குள்ளே போவார். அப்போ ஏற்கனவே இவங்க அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க வக்கீல் ரகுவோட ஃபோட்டோவை. அவர் மாதிரியே இவர் இருக்கிறதுனால இவர் தான் வக்கீல் ரகு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் அப்படியே உள்ள கூப்பிட்டு சும்மா தட புடலான விருந்து, ராஜ விருந்து, ராஜ உபச்சாரம், வீட்டிலே தங்க வச்சிடுறாங்க. அதிலும் குறிப்பாக புரட்சி தலைவர் அம்மா என்ன தெரியுங்களா செய்வாங்க, இவருக்கு தேவையான அனைத்தையுமே சும்மா வாரி வாரி அள்ளி அள்ளி சாப்பிட வைப்பாங்க, விருந்து உபச்சாரம் பண்ணுவாங்க. கடைசீட்டில் இவரை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க. ஆக வேலனுக்கும் லலிதாவுக்கும் காதலும் மலர்ந்துருது.
இந்த டைமில் என்ட்ரி ஆகுறாரு யாருங்க? வக்கீல் ரகு. வந்த உடனே மாட்டுக்கார வேலன்னு பார்க்குறாரு. அப்படியே பார்த்துட்டு தான் இருக்க வேண்டிய இடத்துல வேலன் இருக்கிறத அறிஞ்சிக்கிறாரு. ஆக இவர் வேலன் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே பல முறை இவங்க கிட்ட உண்மையை சொல்லி எப்படியாவது வெளியில போகணும்னு முயற்சிப்பார். ஆனால் அதற்கான சூழலே அமையாத போயிடும். ஆக இதெல்லாம் வந்து ரகு ஐயா கிட்ட வேலன் சொல்லுவார். உடனே இவருடைய இக்கட்டான சூழ்நிலையை அவர் புரிஞ்சுக்குவார். அப்புறம் இன்னொன்று தெரியுங்களா சொல்லுவார், அதாவது லலிதாவுக்கும் வேலனுக்குள்ள அந்த காதலை எப்படி தெரியுங்களா சொல்லுவார், ஒரு பக்கம் பார்க்கிறா ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா ஆக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. அதை அப்படியே கேட்டு ரகு அப்படியே பயங்கரமா சிரிச்சிருவாரு. இந்த பாட்டெல்லாம் பாடிட்டு வேலன் என்ன செய்வாரு, சரிங்க ஐயா நீங்க வந்துட்டீங்க, இனி எனக்கு வேலை இல்லை, நான் போறேன் ஐயா அப்படிம்பாரு. உடனே வேலா நில்லு, எப்படி நீ போறேன்னு சொல்ற, உன்னை இந்த பொண்ணு லலிதா உயிருக்கு உயிராக காதலிக்குது, இதை நீ பாடின விதத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆக நீ இங்கேயே தான் இருக்கணும், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வைக்கிறேன் அப்படின்னு அவரை இருக்க வச்சிடுறாரு. ஆக ஒரே வீட்டிலேயே ஒரே விருவம் கொண்ட மாட்டுக்கார வேலனும் வக்கீல் ரகுவும் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் இதில் இருந்தாலும் அங்கே அதாவது வி கே ராமசாமி, வரலட்சுமி, புரட்சித்தலைவி அம்மா இவங்களை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கார வேலனும் ஒருத்தர் தான், வக்கீல் ரகுவும் ஒருத்தர் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா, வேலன் காலையில் எழுந்துச்சு மாடு மா மான்னு கத்தும், உடனே ஓடுவார். அங்கே போய் அந்த மாட்டு தொழுவத்தை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மாட்டை கழுவி குளிப்பாட்டி அதுக்கு சாம்பிராணி புகையெல்லாம் காமிச்சு அந்த நட பால் கறந்துட்டு எல்லா வேலையும் செய்வார். இதை பார்த்த உடனே வரலட்சுமி ரொம்ப பூரிப்பாயிடுறாங்க, சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. ஆக இவங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது இவங்க மனசுல இவர் இடம் பிடிச்சிடுறாரு. இங்க பார்த்தீங்கன்னா அப்படி வி கே ராமசாமி இந்த கேஸ் சம்பந்தமான பல கேள்விகள்லாம் கேட்பாரு, செக்ஷன்லாம் கேட்பாரு. அதை வக்கீல் ரகுவும் டான் டான்னு அந்த செக்ஷன்லாம் சொல்லி அசத்திடுவாரு. ஆக இவங்க சொல்லுவாங்க, வரலட்சுமி அம்மா மாட்டை பற்றியும் பேசுறாரு, கோர்ட்டை பற்றியும் பேசுறாரு, இவர் இப்படி இப்போ இவ்வளவுதான் இருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆக இப்படி இவங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு அங்கே ஒரு ட்விஸ்ட்டு காத்திருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே டைமில் மாட்டிக்கிற அளவுக்கான ஒரு சூழல் அங்கே உருவாக்குது. அதை அவங்க எப்படி தப்பிக்கிறாங்கன்றதான் இப்போ இதில் நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப சுவாரஸ்யமான சீனு. அதாவது வரலட்சுமி அம்மா என்ன பண்ணுவாங்க, பால் கறக்கிறதுக்கு செம்பை கொடுத்து பால் கறந்துக்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. யார் எடுத்துங்களா சொல்லுவாங்க? வக்கீல் ரகுகிட்ட சொல்லுவாங்க. இவர் டவுனில் படித்தவர் வக்கீல். இவருக்கு வந்து மாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது. பயந்துக்கிட்டு அப்படியே செம்பு வாங்கிக்கிட்டு எப்படி நம்ம பால் கறக்க போகிறேன்னு, வேளா நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கும்பிட்டுக்கிட்டே மாடு பக்கத்தில் மாட்டுக்கிட்ட பேசுவார். இவரே பேசுவார், நான் வேலனோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, இது என்னை இப்போ இது பண்ணிடாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்படியே பார்த்தோன்னா இங்கே அதாவது இவர் வக்கீல், கட்சிக்காரங்க எல்லாமே கேஸ் கொடுக்க வந்து உட்காந்துருக்கிறாங்க. இங்கே வக்கீல் சீட்டில் யார் உட்காந்துருக்கிறா? மாட்டுக்காரன் வேலன்னு உட்காந்துருக்கிறாரு. இவர் எழுத படிக்க தெரியாதவர், சட்ட நுணுக்கங்கள் இவருக்கு எதுவும் தெரியாதவர். எல்லாமே கே கட்சிக்காரங்க கேஸ் கொடுக்கலாம் வந்தவங்க இப்படி சுற்றிலும் உட்காந்துருக்கிறாங்க. இவர் கேட்குறாரு ஒவ்வொருத்தருடையும், அவங்க அதாவது இப்போ ஏதாவது ஒன்று பேசணுமே, சும்மா இருக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க வீட்டில் நலம் விசாரிக்கிறார். எப்படி இவங்க வீட்டில் நல்லா இருக்காங்களா, சௌக்கியமா, இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறபோது அந்த கேஸ் கொடுக்குற ஒருத்தர் சொல்லுவார், ஏங்க வக்கீல் சார், என் கேஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நலம் விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவார். பார்க்குறையா அப்படின்ட்டு புக்கை எடுத்து இப்படி பார்ப்பார். பார்க்கும் பொழுது புக்கு நேராக தானே பார்க்கணும், இவர் தலைகீழ பார்ப்பார். ஏன்னா இவருக்கு ப படிக்காதவராச்சே, தலைகீழ பார்ப்பார். ஆக இந்த இடத்துல பாருங்க, செம்மையாக வருதுலேருந்து எப்படி தப்பிப்பார் பாருங்க. இப்படி இங்கே பார்த்து புக்கை தலைகீழ பார்க்குறாரு. அந்த கட்சிக்காரர் சொல்கிறாரு, ஏங்க என்ன சார் நீங்கள் அந்த புக்கை நீங்கள் தலைகீழ பார்க்குறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கும் அங்கே வந்து ஆகுது, மாடு மிரண்டு இவரை முட்டை வந்துடுது. யாருங்க? வக்கீல் ரகுவை முட்டை வந்துடுது. அந்த சத்தத்தை கேட்டு இவர் சொல்லுவார், அந்த சத்தத்தை எங்கே காதில் வாங்கிக்குவார். இந்த ஆளு என்னங்க புக்கை தலைகீழ வச்சிருக்கீங்க போது, உன் கேஸே தலைகீழையாக தான் இருக்குது அப்படின்னு புக்கை அடிச்சுட்டு ஓடி போய் அவரை காப்பாற்றுவார். பாருங்க, அதான் அந்த மாட்டுக்கார வேலைங்கிற ஒரு டைட்டில் வச்சதுக்கு எவ்வளவு செமையா ஒரு புத்திசாலித்தனமா பண்றாரு பார்த்தீங்களா? பொதுவாகவே மாட்டுக்காரன் வேலன் படத்துல அவ்வளவு இன்னைக்குமே எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பொங்கல் தினத்தில் நம்ம என்ன செய்வாங்க, வீட்டை சுத்தம் பண்ணி வாசலில் கோலம் போட்டு மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு பெயிண்ட் அடித்து வர்ணம் தீட்டி அப்படியே பொங்கலை வச்சு பச்சரிசி, வெல்லம், தேங்காய், நெய், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு அப்படி பால் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு நம்ம பொங்கலை நம்ம கொண்டாடுறோம், கொண்டாடிக்கிட்டு வர்றோம். உழவருக்கு உகந்த நாளாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடிட்டு வர்றோம். மக்கள் அனைவரும் சந்தோஷமாக, தமிழர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய பண்டிகையாக பொங்கல் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக அந்த பொங்கலில் ஒரு துளி எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டோம், எவ்வளோ சுவையாக இருக்குதுங்க. அதுபோல தான் இப்போ அந்த மாட்டுக்கார வேலன் படத்தில் நான் சொன்னது அந்த ஒரு துளி மாதிரி தான். இன்னும் அந்த படத்தை முழுமையாக பார்த்தோம்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். படத்தை பார்க்க பார்க்க மேலும் பாருங்கள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வெள்ளி விழா கண்ட படம்னா பாருங்களேன். ம் ஆக இந்த ஒரு சீன் பார்க்கும்போதே நமக்கு இப்படின்னா முழு படத்தையும் பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும்? ம் அதுபோலத்தான் நம்ம அந்த பொங்கி வரக்கூடிய அந்த சுவையான இனிமையான இனிப்பு பொங்கலில் நம்ம கொஞ்சம் எடுத்து தான் நம்ம டேஸ்ட்டு பண்ணணும். ஆக அந்த மொத்த பொங்கலை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நீங்கள் கேட்கலாம், ஏங்க மொத்த பொங்கலை எப்படிங்க சாப்பிட முடியும், திகட்டிடாத அப்படின்னு கேட்கலாம். ஆனால் புரட்சித் தலைவருடைய மாட்டுக்கார வேலன் படம் திகட்டாத படம், திவிட்டாத படம், திரும்ப திரும்ப பார்க்க தூண்டக்கூடிய படம். இன்னொன்று, அந்த பொங்கலை ஒரு துளி சாப்பிட்டோம், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். முழு பொங்கலுமே சாப்பிட முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியுது. நீங்கள் ஏங்க தானாக சாப்பிட்றீங்க? எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. MGR ஏஎஸ்ஆர்என் டிவியில் வந்த இந்த பதிவை நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs> இன்னொன்று பாருங்க, இன்னைக்கும் அப்போ மாட்டுக்கார வேலன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரிலீஸ் ஆனது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே பொங்கல் திருவிழாவுன்னா ஜல்லிக்கட்டு நடக்கும், விளையாட்டு போட்டிகள் நடக்கும். எங்கே பார்த்தாலுமே இந்த சிக்ஸ்டீன் எம்எம் திரைப்படம் காமிப்பாங்க. அந்த இடத்துல மறக்காம போடக்கூடிய ஒரே படம் மாட்டுக்கார வேலன் படம் போடுவாங்க. மாட்டுக்கார வேலன் படம் போடாத ஒரு பண்டிகையே நடக்காது. அதே மாதிரி காலையில் ஏந்திரிச்சோம்னா டிவியில் அந்த மாட்டுக்கார வேலன் படம் ஓடும். அந்த பாடல் பயங்கரமாக சும்மா அப்படியே நம்மளை எல்லாத்தையும் ஒரு உற்சாக வெள்ளத்துக்கு கொண்டு போகும். அந்த பாடல் என்ன தெரியுங்களா? சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே, குங்கும கலையோடு குளம் காக்கும் பெண்ணே, குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே. குங்கும கலையோடு குளம் காக்கும் பெண்ணே, குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே. காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே, காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே, கடமை செய்வாள் எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே. ட்ரிய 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 ட்ரு. சத்தியம் நீயே தருமத்தாயே, குழந்தை வடிவே தெய்வ மகளே.
உலகெங்கிலும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் MGR ASR டிவியின் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். அனைவரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம், மகிழ்ச்சியோடு வாழுவோம். புரட்சித் தலைவர் ஆசியோடு பல்லாண்டு வாழ்க வாழ்க வாழ்க.